Welcome to Soda Buddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது Atharvaa வோட டிஎன்ஏ படம். இல்லை நெல்சனோட படம். ஏன்னா அவருடைய ஒரு நாள் கூத்து, மான்ஸ்டர், அப்புறம் ஃபர்ஹானா, இந்த படங்கள்லாம் வந்து அவருடைய ஸ்டைல் வந்து எனக்கு பிடிக்கும். திடீர்னு சரி ஓகே டிஎன்ஏ படம் என்ன ட்ரெய்லராச்சும் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது, ஏய் நெல்சன் படமா, சரி ஓகே பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு மினிமம் மைண்ட் செட் வந்து விட்டது. அதனால தான் போய் பார்த்து முடிச்சாச்சு. சரி, இந்த படத்தோட கதை என்னன்னா, இதில் ஹீரோ நல்லவர், ஹீரோயின் வல்லவங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லாமல் ரெண்டு பேருக்குமே பிரச்சனை இருக்குதுப்பா. ஹீரோவுக்கு இந்த பிரச்சனை, ஹீரோயினுக்கு இந்த பிரச்சனைங்கிற மாதிரி ஓப்பனிங்கே அவங்கள பற்றின விஷயங்கள்லாம் சொல்லிவிட்டாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து ஃபேமிலியாக இருக்கும்பொழுது முக்கியமான நேரத்தில் ஒரு ஷாக்கிங்கான விஷயத்தை ஹீரோயின் சொல்கிறாங்க. அது யாருமே நம்பலை. ஆனால் Atharvaa மட்டும் இல்லை இவ சொல்கிறதையும் நம்ம யோசிச்சு தான் பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்கிறதுக்கு மேலே லைட்டாக அவருக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால் இப்போ ஹீரோயினுக்காக இந்த விஷயங்கள்லாம் செய்ய போகிறாரு. அதுக்கப்புறம் என்னெல்லாம் ஆகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் அவர் தெரிஞ்சுக்கிறாருங்கிறது தான் மொத்த படமும். இதில் முக்கியமாக கதையை செட் பண்ண டைம் எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். தெளிவாக ஹீரோ ஹீரோயின்ற மாதிரி அவங்கள பற்றி தெளிவாக சொல்லிவிட்டு அவங்க ரெண்டு பேர் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஃபேமிலி ஆகிறாங்கிற அந்த விஷயத்தை டைம் எடுத்துக்கிட்டதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் நெல்சன் படங்கள்ல கொஞ்சம் அந்த டீட்டெயிலிங்காக ரியலிஸ்டிக்கான விஷயங்கள்லாம் நல்லாவே காட்டுவார். அப்படி இதில் அந்த ஹாஸ்பிட்டல் நடக்கிற குட்டி குட்டி விஷயங்களையுமே ரொம்ப டீட்டெயிலாக காட்டினதெல்லாமே பிடிச்சது. இதில் இதுதான் பிரச்சனை அப்படிங்கிறது கிளியர் ஆனதுக்கப்புறமா நமக்குமே அந்த டென்ஷனுங்கிறது ஒட்டிக்கும். டேய் சீக்கிரமாக போப்பா, லேட் ஆகாதப்பா, என்னென்ன பிரச்சனை ஆகும் தெரியுமில்ல உனக்கு, போ சீக்கிரம் போ அப்படிங்கிற மாதிரி நம்மளுமே அந்த கதையோட அடுத்து என்னடா ஆக போகுதுங்கிற மாதிரி அந்த ஒரு பரபரப்பையும் பிக்கப் பண்ணி விட்டுருவாங்க. அப்புறம் பெரிய மாஸ் வில்லன், கார்பரேட் வில்லன் ஹெலிகாப்டரில் இறங்கி உங்களை பயத்தை காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் வெறும் கட்டப்பையை வச்சே ஒரு பயத்தை காட்டினாங்க பாருங்க. அந்த கட்டப்பையை காட்டும் போதெல்லாம் நமக்கு இங்கே டென்ஷன் ஆகும். அந்த கேரக்டர் எனக்கு பரியேறும் பெருமாள் அந்த தாத்தா கேரக்டர் மேலே எவ்வளோ கோவம் வந்ததோ அதுக்கப்புறமா இந்த கேரக்டரை பார்க்கும்போது எரிச்சலாகும், அவங்க அதை திமிரா பேசும்போது இன்னும் கோவம் வரும். அண்ட் Atharvaa கொடுத்த ரோல் நீட்டாகவே பண்ணியிருந்தார். அவர் இன்னும் கிரைம் இன்வெஸ்டிகேஷன் அவர் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறா இருப்பாங்கிற மாதிரி அந்த ரூட்டில் யூஸ் பண்ணுறலாம். பட் சார் நீங்கள் ஆக்ஷன் ஹீரோவாக இருக்கிறீங்க, அதனால் ஆக்ஷன் சீன் அதிகப்படியாக பண்ணுங்கன்னு அந்த சைடில் தான் அவரை ஃபோக்கஸ் பண்ண விட்டுருக்காங்க. அப்புறம் பாலாஜி சக்திவேல் கேரக்டர் அவரை போலீஸ் கேரக்டராக யூஸ் பண்ணிருப்பாங்க. அப்புறம் போலீஸ் பா நீ என்ன எனக்கு ஆர்டர் போடுற, நீ என்ன எப்போ பார்த்தாலும் நொய் நொயின்னு வேலை பாருன்னே சொல்கிறன்ற மாதிரி அவரை காமிச்சிருக்கலாம். ஆனால் ஏன் Atharvaa சைடில் அவ்வளோ அவர் பாசம் காட்டுறாரு, சே அவனுடைய பிரச்சனை நமக்கு புரியுதுங்கிற மாதிரி ஏன் இருக்காருன்னு ஃப்ளாஷ்பேக்லாம் போட்டு சொல்லாமல் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம்லேயே சொல்லியிருப்பாங்க. அது நல்லா இருந்துச்சு. ஹீரோயினை பொறுத்தவரை அவங்க ஷாக் ஆகி மொத்தமாக அவங்க அப்படியே கலாட்டா பண்ணுற இடங்கள்லாம் மற்ற எல்லாருக்குமே டென்ஷன் ஆகும். ஆனால் Atharvaa வந்து அவங்களுடைய சுச்சுவேஷனை புரிஞ்சுப்பா. அப்படி அவங்க கோவத்தை காட்டுறதையும் பாசத்தை காட்டுறதையும் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, பல மடங்கு எக்ஸ்ட்ரீமாக தான் காட்டுவாங்க. அப்படி அவங்க போய் பார்த்துட்டு வரலாமா பேசலாமா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல Atharvaa கிட்ட உடஞ்சி அழற இடம்லாம் சூப்பராக இருந்துச்சு. இதில் கதையாக கிரைம் மிஸ்ட்ரி த்ரில்லர் அந்த ரூட்டில் போகக்கூடிய கதை தான். அதுக்கு தேவையான அத்தனை அம்சங்களும் இவங்ககிட்ட இருந்தாலும் இல்லை நாங்கள் ஸ்ட்ரைட்டாக கதைக்குள்ளே போக மாட்டோன்ற மாதிரி இவங்க சாங்கை போடுறது ஃபைட்டை போடுறதுன்னு அந்த ஏரியாவில் கொஞ்சம் அதிகப்படியாக சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. நான் படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சார் போங்க சார், டென்ஷன் ஏற்றாதீங்க சார், சீக்கிரம் போங்க சார், என்ன ஆகுமோ ஏதாகுமோ தெரியாதுன்னு நான் இங்கே டென்ஷனில் இருக்கும்போது அவங்க ஒரு ஐட்டம் சாங்கை போடுவாங்க. சார் இந்த ஐட்டம் சாங்கை போட்டே ஆகணுங்கிற கட்டாயம் இருந்துச்சுன்னா சுந்தர்ச்சி மாதிரி அச்சோ அச்சோ அச்சோன்னு படம் முடிச்சதுக்கப்புறம் என்கிரெடிட்ஸில் போடுங்களேன், அப்போ உட்காந்து வச்சக்கண்ணு வாங்காமல் பார்க்குறேன். ஆனால் இந்த மாதிரி டென்ஷனில் இருக்கும்போது இப்போ நான் நாட்டு பாலிட்டி உங்ககிட்ட கேட்டனா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. அங்கே இந்த வேலையெல்லாம் பார்க்குற ஆள் அது மூலியமாக அவங்க தெரிஞ்சுக்கிற விஷயங்கள்னு ஏகப்பட்ட கேரக்டர்ஸ் நோக்கி போயிட்டே இருந்துச்சு. எனக்கு அந்த ஒரு கேரக்டர் டெரரான ஆளை நீங்கள் அவங்கள எத்தனை தடவை வேணாலும் காட்டுங்க, ஏன்னா அவங்க பக்கா டெரராக ஃபிக்ஸ் ஆகிட்டேன். அவங்கள தாண்டி மற்ற கேரக்டர்ஸ்லாம் அவ்வளோ டெரராலாம் ஃபீல் ஆகலை. ஸோ அதனால் எனக்கு அந்த கேரக்டர் ஏற்படுத்தின இம்பாக்ட் மற்றவங்க கொஞ்சம் கம்மியாக தான் ஏற்படுத்தினாங்க. கடைசியான இல்லை, இந்த கிரைம் த்ரில்லர் ஏரியாவுக்கு நடுவுலேயே இந்த ஸ்பிரிச்சுவல் கனெக்டை ஒரு ஒரு இடங்களையும் தூவிக்கிட்டே வந்துகிட்டு இருந்தார். அது எல்லாத்தையும் மொத்தமாக கனெக்ட் பண்ணுற வகையில் கடைசியில் அதை காமிச்ச விதம்லாம் எனக்கு நல்லா ஒர்க் ஆச்சுப்பா. ஏன்னா நடுவில் சொல்லிக்கிட்டே இருப்பார். ஓகே, சும்மா சென்டிமெண்ட்டாக அதை ஃபீல் பண்ணுறாரு போலன்னு நினச்சேன். பட் அது எல்லாத்தையும் கிளைமேக்ஸில் காட்டின விதம் எனக்கு பிடிச்சது. ஓவரால் நல்ல கிரைம் த்ரில்லராக ஸ்டார்ட் ஆகி பக்காவாக அந்த டென்ஷனெல்லாம் பில்ட் பண்ணி, இல்லை இல்லை நாங்கள் இப்போ சண்டை போட போகிறோம், இல்லை இல்லை இப்போ நாங்கள் சாங் பாட போகிறோங்கிற மாதிரி கொஞ்சம் நம்மளை டயர்டாக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான மொத்த விஷயத்தையும் சொல்லி நீட்டாக முடிச்சிருப்பாங்க. ஸோ எனக்கு இனிமேல் நெல்சன் மேலே வச்சிருந்த அந்த ஹோப்புங்கிறது வீண் போகலப்பா. ஸோ அவரோட படங்கள் அடுத்து வந்தாலும் ஓகே பாத்திரணுப்பாங்கிற அந்த ஒரு நம்பிக்கை இன்னுமே இருக்குது. அண்ட் கண்டென்ட் இல்லாமல் அங்கங்கே சுற்றிக்கிட்டு இருந்தால் பரவாயில்ல சார், அவ்வளோ விஷயங்கள் நீங்கள் வச்சுக்கிட்டு ஏன் சார் சாங்கு ஃபைட்டுன்னு இந்த பக்கம் சுற்றிக்கிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. மற்றபடி இந்த நடுவில் சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் டயர்டாக்கி விட்டாலுமே கூட ஒரு நீட்டான படம், தாராளமாக ட்ரை பண்ணலாம் இந்த படத்தை. அண்ட் இந்த படம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதை நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்படியே Sodabuddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.